வணக்கம் உறவுகளே.
அனைவருக்கும் வணக்கம்.
இன்றைக்கு எங்களுக்கு ஒரு துக்க செய்தி ஒன்று, அதை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
ம்.
எங்களுடைய ஒரு ஆசான், தமிழ் ஆசான், ஒரு மூத்த தமிழ் பற்றாளர், தேசிய பற்றாளர், அப்படியான ஒரு ஆசிரியர்.
ம். ம்.
அவர் உண்மையிலே அவருடைய நியமனம் நீர்ப்பாசன திணைக்களம். ஆனால் அவருக்கு கூட விருப்பம் ஆசிரியர் தொழில். அவர் நிறைய தமிழ் கல்வியில் ஒரு கடல் என்றுதான் சொல்ல வேண்டும்.
ம்.
அவரிடம் நிறைய நாங்கள் படிச்சிருக்கிறோம். நான் ஏஎல் படிச்சிருக்கிறேன்.
ஆ, நீங்க படிச்சீங்க?
ஓ, நான் படிச்சிருக்கிறேன், அவர்கிட்ட தமிழ் படித்தேன். அவர் அவருக்கு பேர் குழந்தைவேலு. நான் என்னென்று ஏன் பகிர்ந்து கொள்றேன்டா, அவரிடம் படித்தவர்கள் புலம்பெயர் தமிழர்கள் நிறைய பேர் இருப்பீர்கள்.
ஆ.
புலம்பெயர் தமிழர்கள் எங்கள்ட வீடியோ கூட பார்க்கணும்.
ம்.
இப்போ அதையும் அதை தெரிஞ்சு கொள்ளணும்னு சொல்லி நான் விரும்பித்தான் அந்த வீடியோ எடுக்கிறேன்.
ம்.
நேற்று என்ன தேதி?
எட்டு பதினாலு.
நேற்று பதினாறு பதினாறாம் தேதி காலை பத்து முப்பது மணி அளவில் அவர் இந்த உலகை விட்டு இறைவனடி சேர்ந்திருக்கின்றார். அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை நாங்கள் தெரிவிப்பதோடு அவருடைய குடும்பத்தின் துக்கத்திலும் நாங்கள் பகிர்ந்து கொள்கிறோம்.
ம், பங்கெடுக்கிறோம்.
அவர் அவரை மறக்க முடியாது. அவர் சொல்லுவார், அவருக்கு குழந்தைவேல் பேர், ஆனால் உண்மையில் உள்ளத்திலும் குழந்தை, உருவத்திலும் குழந்தை.
ம். ஆ.
ஓ சொல்லுவார், எல்லாரும்டா டே இப்படி என்றான் கதைப்பார் செல்லமாக. என்ன பேர் சொல்ல கூப்பிட மாட்டார், முல்லத்தீவு ஒன்றான் கூப்பிடுவார்.
ம்.
நாங்கள் இரண்டு பேர் இருந்த நாங்கள்.
<laughs> ஆ.
அப்போ ஆ முல்லத்தீவு எப்படி சோம் இப்படிதான் கேட்பார்.
ம். ஆ.
ஆ உடம்பு சொல்லு.
ஆ.
அந்த ஒரு தொனி, அவருடைய தொனி மிகவும் முல்லத்தீவு மாணவர்களுக்கு நிறைய உதவி செய்வார். என்னன்னு சொன்னால், அந்த நேரங்களில் நாங்கள் சரியான எங்களுக்கு காசுகள் அங்கேருந்து வந்தால் தான் இங்கே நாங்கள் டியூஷனுக்கு கட்ட யோசிச்சு கொண்டிருப்போம்.
ஆ.
அவர் போய் அங்கே டியூட்டரை டிரெக்டர்கிட்ட சொல்லி விடுவார், அவங்களுக்கு காசு வந்தோன்னா கட்டுவாங்களா, அவங்களை கேட்கக்கூடாதுன்னு.
ஆ. ஆ. ஆ.
அப்படி ஒரு அன்பாக ஓ எங்களுக்கு உதவிகள் எல்லாம் செய்தவர்.
உதவிய. ம்.
அவரை மறக்க முடியாது. சொல்லுவார், ஆசிரியர் தொழில் எல்லாரும் எடுங்கூடா, ஆசிரியர் தொழில் என்ற இளமையா நீங்க இருக்கணும் என்று விரும்பினால் ஆசிரியர் தொழில் செய்யுங்க.
ம். ஆ. ஆ. ஆ.
ஏன்னு சொன்னா சின்ன பிள்ளைகளோட எந்த நாளும் இளமையா இருக்கலாம். என்ன பேர் குழந்தை இப்படி என்று ஆடுவார். நான் குழந்தை தான் ஆண்டுவார், நாங்கள் ஓம் சார் குழந்தை தான்.
ம்.
அப்படி ஒரு நகைச்சுவை மன்னன், தமிழ் கற்பித்தலில் கடல், நகைச்சுவையில் மன்னன், எல்லோ ஒரு உண்மையான ஒரு அவருடைய பண்பான கண்ணியமான ஒரு மனிதர்.
ஆ. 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 ம். ஆ. உங்களை வளர்த்தெடுத்தாள்.
எங்களை வளர்த்தெடுத்தால் அவரை ஒருவரும் கரை காண முடியாது. அவர் அவர் இந்த உலகை விட்டு செல்வது எங்களுக்கு சரியான ஒரு இழப்பு.
ம்.
தமிழ் பற்றாளர்களுக்கு, தமிழ் கற்பிப்பவர்கள் எவரும் இப்ப இப்ப தமிழ் கற்பிப்பவர்கள் அவரிடம் க கற்றா கற்காமல் இருந்திருக்க மாட்டார்கள் என்று தான் நினைக்கிறேன்.
ஆ. ஆ. ஆ.
என்னோட அவரிடம் அவரிடம் கற்றவர்கள் தான் இன்று தமிழை கற்பித்துக் கொண்டிருப்பார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
அவரிடம்
அவரிடம் கற்காதவர்கள் இருக்க மாட்டார்கள்.
ம்.
ஆகையினால் அவருக்கு நாங்கள் புலம்பெயர் தமிழர்கள் சார்பிலும் எங்கள் சார்பிலும் புலம்பெயரில் கற்ற மாணவர்கள், இங்கு எங்களுடைய நாட்டில் கற்ற மாணவர்கள் சார்பிலும் அவருக்கு எங்களுடைய ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்வதோடு அவருடைய ஆத்மா சாந்தி அடைய எல்லாம் வல்ல இறைவனை நாங்கள் வேண்டிக் கொள்கின்றோம்.
ம். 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 ம்.
நன்றி.
நன்றி.